திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டத்துல பாலாற்றோட தென்கரை தலமா அமைஞ்சிருக்கிறது குரங்கணில் முட்டம். பொதுவா ஊர்களோட பெயர்கள் அந்த தலத்தை வழிபட்டவர்களோட பெயரை கொண்டு வழங்கப்படுறது வழக்கம். அந்த வகையில குரங்கு, அணில், காகம்னு மூன்று உயிரினங்கள் வழிபட்டு பேரு பெற்றதால குரங்கணில் முட்டம்ங்கிற பெயரில் இந்த தலம் வழங்கப்படுது. தன்னோட பதினாறாவது வயதுல இறக்கும்படியான ஒரு வரத்தை பெற்றிருந்த மார்க்கண்டேயன் சிவத்தல யாத்திரையை மேற்கொண்டாரு. அவருக்கு பதினாறு வயதானப்ப யமதர்மராஜன் அவரை பிடிக்கிறதுக்காக வந்தார். அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக மார்க்கண்டேயர் என்ன பண்ணினார்னா சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டாரு. ஆனா யமதர்மராஜன் விடாம அப்ப கூட மார்க்கண்டேயர் மேல பாசக்கயிறை வீசினாரு. அந்த கயிறு தவறுதலா போய் சிவலிங்கத்து மேல விழுந்துச்சு. அதனால கோபப்பட்ட சிவபெருமான் யமதர்மராஜனோட பதவியை பறிச்சாரு. தன்னோட பதவியை இழந்த யமதர்மன் சிவபெருமானை வணங்கி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. அப்ப சிவபெருமான் என்ன சொன்னார்னா, யமதர்மா, பூலோகத்துல குறிப்பிட்ட காலத்துல என்னோட தரிசனம் கிடைக்க பெற்று இழந்த பதவியை நீ மறுபடியும் அடைவாயின்னு சாப விமோச்சனம் அருளினாரு. அதுபடி பூலோகத்துக்கு வந்த யமதர்மன் காகம் வடிவுல பல தலங்களுக்கும் யாத்திரை போய் சிவபெருமானை வணங்கி வந்தாரு. கௌதமரோட மனைவி மேல ஆசை கொண்டதால தன்னோட உடல் முழுசும் கண்களா தெரியும்படி முனிவர்கிட்ட சாபம் பெற்றா இந்திரன். அவன் தன்னுடைய தவறை மன்னிக்கும்படி சிவபெருமான் கிட்ட வேண்டுனான். அப்ப சிவபெருமான் அவன்கிட்ட என்ன சொன்னார்னா, தகுந்த காலத்துல பூலோகத்துல தான் சாப விமோச்சனம் தருவதாகவும் அது வரையில பூமியில சிவத்தல யாத்திரையை மேற்கொள்ளும்படியும் சொன்னாரு. அதுபடி இந்திரன் அணில் வடிவத்துல பூலோகத்துக்கு வந்து பல சிவத்தலங்களுக்கும் யாத்திரை போனான். காகமாகிய யமதர்மனும் அணிலாகிய இந்திரனும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒன்னா இந்த தலத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அந்த சமயத்துல சிவபக்தனான வாலி குரங்கு வடிவத்துல இங்க வந்து சிவபெருமான வழிபட்டாரு. இதை பார்த்த யமதர்மன், இந்திரன் இந்த ரெண்டு பேரும் வாலியோடு சேர்ந்து சிவபெருமான வணங்குனாங்க. சிவபெருமான் இந்த மூணு பேருக்கும் காட்சி தந்ததோடு மட்டும் இல்லாம யமதர்மன் மற்றும் இந்திரன் இந்த ரெண்டு பேருக்கும் சாப விமோச்சனமும் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா அவங்களோட வேண்டுதலுக்காக இந்த இடத்துலயே சுயம்புவா எழுந்தருளுனாரு. அதனால இந்த தலம் குரங்கணில் முட்டம்னு பெயர் பெற்றுச்சு. சிவபெருமான வழிபடுறதுக்கு முன்னாடி காக்கை வடிவில் இருந்த யமதர்மராஜன் தன்னோட அழகால நிலத்துல கீறி தீர்த்தத்தை உண்டாக்குனார். அதுக்கப்புறமா அதுல மூணு பேரும் நீராடி சிவபெருமான வணங்குனாங்க. இந்த தீர்த்தம் பிறை சந்திர வடிவத்துல கோயிலுடைய மூன்று புறங்களிலும் சூழ்ந்திருக்க நடுவுல சிறிய பாறை மேல சிவபெருமான் சுயம்புவா வீற்றிருக்காரு. இந்த தீர்த்தம் காக்கை மடு தீர்த்தம்னு வாயசை தீர்த்தம்னு அழைக்கப்படுது.
குரங்கு வடிவத்தில் வந்த வாலி சிவபெருமானை வணங்குனப்ப அவருக்கு பூஜை செய்யறதுக்கு கையால மலர்களை பறிக்காம மரத்தை உலுக்கி பூஜித்தாரு. அதனால பறிக்காத மலரால பூஜிக்கப்பட்டவருங்கிற பொருள்ல இங்க இருக்கிற சிவபெருமானுக்கு கொய்யா மலர்நாதருங்கிற பெயரும் உண்டு. இங்க இருக்கிற அம்பாளோட பெயர் இறையார் வளையம்மை. வாலி, இந்திரன், யமன் இவங்க சிவபெருமானை வணங்குறதுக்கு முன்னாடி முதல்ல அம்பாளைத்தான் வணங்குனாங்க. அவங்களுக்கு அருள் செய்யும்படி சிவபெருமான் கிட்ட அம்பாள் பரிந்துரை செய்ததால அம்பாள் இறையார் வளையம்மைன்னு பெயர் பெற்றாங்க. திருஞான சம்பந்தர் தம்மோட பதிகத்துல இந்த திருத்தலத்தை பரவா வகை வீடுன்னு பாடியிருக்காரு. அதனால இங்க வேண்டிக்கொள்ள முக்தி கிடைக்குங்கிறது நிச்சயம்.